நேத்துல இருந்துங்க மூஞ்சி வெளியே காட்ட முடியாம பண்ணிட்டாங்க இந்த நாத்தாக்காக்காரங்க. மூஞ்சில கரிய பூசிட்டாங்களாமா. விஜயலட்சுமி கரியை ஏப்பினார் பெரியாரிஸ்டுகளின் மூஞ்சிகளில். எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க உங்க மூஞ்சிகளை? ஐயோ, எங்க கொண்டு போய் வைக்கிறதுனே தெரியல. மூஞ்சி எங்க வச்சாலும் பிளாக்கா இருக்கே. ஏன்னா விஜயலட்சுமி இனி போராட போவதில்லை, அவங்க ஆயுதங்களை எல்லாம் மௌனிக்கிறாங்களாமா. இனவெறியன் சிங்களவர்களுக்கு எதிராக கூட போராடிடலாம், ஆனா இந்த சீமானுக்கு எதிராக போராட முடியாதுன்னு விஜயலட்சுமி சொல்லியிருக்காங்க. ஏங்க அவ்வளவு டெரரான ஆளா சீமானு, போராட முடியாதா? பாருங்களேன், மூஞ்சியை கொண்டு போய் எங்க வைக்கிறதுனே தெரியல. நீங்க பூசின கறி அப்படியே இருக்குது. ஆனா இதுல ஒரே ஒரு மகிழ்ச்சிங்க, இந்த தற்கொலைகள்லாம் ஒன்னா சேர்ந்து முதல் முறையா தலைவனுக்கு எதிரான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. தலைவனுக்கு எதிராக இவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஓப்பனா பேச வேண்டியது இருக்கு. அதனால மூஞ்சிய இங்கேயே வச்சு பேசிக்கிறேன். எங்க அண்ணன் ஒரு தற்குறி, எங்க அண்ணனுக்கு அறிவும் இல்லை ஒரு மயிரும் இல்லைன்னு இந்த தற்குறிகள்லாம் சேர்ந்து ஆர்ப்பரிச்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் சகோதரி விஜயலட்சுமின்னு சொல்றான், இன்னொருத்தன் அக்கா விஜயலட்சுமிங்கிறான், ஒருத்தன் அத்தை விஜயலட்சுமிங்கிறான். கிட்டத்தட்ட சீமானியும் விஜயலட்சுமியும் ஒட்டி பிறந்த அண்ணன் தங்கச்சியாவே மாத்திட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு தாய் பெற்ற புருஷ பொண்டாட்டி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவங்கடா. அவங்கள போய் ட்வின்ஸா மாத்துறது என்ன விதத்துலடா நியாயம்? ஆனாலும் உங்களை நான் பாராட்டுறேன்பா. சீமானே விஜயலட்சுமியா இதை விட கேவலமா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு பேசிட்டாரு. நானெல்லாம் விஜயலட்சுமி ஏதாவது 1 2 3 நாள்ல பண்ணிருவாங்கன்னு முட்டு கொடுத்தும் பார்த்துட்டேன். ஆனா விஜயலட்சுமி தன் ஆயுதங்களை மௌனித்து விட்டார். ஏன்னா சிங்கள இனவாதத்துக்கு எதிரா ஏகாதிபத்தியம் உதவிக்கு வந்துட்டு. நாத்தாக்கா சீமானையே சமாளிக்க முடியாது, பாஜக சீமானை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு ஆயுதத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நல்ல வேளை தப்பிச்சிங்க விஜயலட்சுமி. இது வெறும் பாஜக சீமானு இல்ல, RSS சீமானு. பா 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 தம்பிங்க சந்தோஷத்துல தலகால புரியாம தாறுமாறா தாறுமாறா பேசுறாங்க. அண்ணனே பாலியல் தொழிலாளின்னு சொன்ன விஜயலட்சுமிய தம்பிங்கெல்லாம் சேர்ந்து அக்கா விஜயலட்சுமின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி மேல போய் தமிழ் சகோதரி விஜயலட்சுமி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஒன்று விட்டு சகோதரி அல்ல, எங்கள் அண்ணனை ஒவ்வொரு முறையும் விட்ட சகோதரி அப்படின்னு கவிதையெல்லாம் எழுதுறாங்க. நேத்து காலையில இருந்து வர செய்தி இந்த எபிசோடு இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு 2 வருஷம் கழிச்சு தொடரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த எபிசோடு நமக்கு உணர்த்துற சில நீதிகள்லாம் இருக்குல்ல, இந்த தமிழ்ல சில நேரங்கள்ல தப்பு தப்பான வார்த்தைகள்லாம் வரத்தான் செய்யுதுங்க. என்ன தப்புன்னு கேக்குறீங்களா? நீதின்னு சொல்லிட்டேன், நீதி இல்ல மீதி. 2011ங்கோ யாருன்னே தெரியாதுங்கோ, இந்த காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கோ, முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்கோ, எப்படி இருப்பாங்க அவங்க?
நட்டையா குட்டையா கருப்பா செவப்பா இல்ல குருமூர்த்தி மாதிரியான கூட எனக்கு தெரியாதுங்க. அப்படித்தான் சொன்னாங்கங்க 2011ல. அப்புறம் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தெரியுங்கோ, என்ற கூட நடிச்ச புள்ள தானுங்க. ஆட என்ற கூட நடிச்ச புள்ள அவ்வளவுதான். அதை தாண்டி எனக்கு பெருசாலாம் பழக்கம் கழக்கங்கள்லாம் இல்லைங்க. எலெக்ஷன் வந்துட்டா இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துருவாங்க என்ன டீபேம் பண்றதுக்கு. தெரியும், எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியும், அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியாது. அடுத்தது, இந்த பெண் மேல் நான் வழக்கு தொடுக்க போகிறேன். அப்புறம் திருப்பி போன வருஷம் வந்தாங்க, வழக்கு தொடுக்க போகிறேன், வழக்கு தொடுக்க போகிறேன், மான நஷ்ட ஈடு வழக்கு, மானமே இல்லைன்னாலும் பரவாயில்ல அந்த வழக்கை நான் தொடுக்க போறேன். இதுக்கு இடையிலங்க இங்கிருந்து நிறைய பேர் போறாங்க. மாமா நல்லவரு, மாமா நல்லவரு, உசுரையே வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி மாமாக்காக வந்தவங்கெல்லாம் கேம் ஆடிட்டு போயிட்டான், கேம் ஆடிட்டு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் மாமாவுக்காக, மாமா உனக்கு ஒரு மாமா மாமா அப்படின்னு ஒரு வீடியோ மட்டும் போட்டு கொடுங்க. அதை பார்த்துட்டே மாமா மாமாவா வாழ்ந்துருவாரு. மாமா உனக்கு மட்டுமா மாமா, அந்த RSS பிஜேபியுமே மாமா தான் மாமா. இந்த சிங்களவருக்கு ஆதரவா மாமாவா இருந்தவர் தான் உங்க மாமா. இப்படி எல்லாம் சொல்லித்தான் அந்த ஆடியோ வீடியோவெல்லாம் வந்துகிட்டு இருந்ததுங்க. அப்புறம் தான் மனோஜ்னு ஒரு தம்பிங்க, இது தற்கொலை இல்லைங்க, மெர்க்குரி சொருகிக்கிட்டே இருந்துச்சு ஆப்பு சீமானுக்கு. முதல்ல சீமான் யாருக்கு ஃபோன் பண்ணணும்னு முடிவு பண்றாரோ அதுக்கு முன்னாடி மனோஜ் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் இவங்கிட்ட பேச போறேன், நான் அதை உனக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு டேட்டாவா எடுத்து எடுத்து மனோஜ் கொடுத்துட்டு இருந்திருக்காருங்க. சில நேரங்கள்ல சீமானே சொல்லியிருப்பாரு, என் கட்சியில இருந்து போறவங்க எல்லாரும் ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல்னு. ஆனா இந்த அதர்ம மனோஜ், கொஞ்சம் கூட தர்மமே இல்லாத அந்த அதர்ம மனோஜ் ஒரு கட்சியே ஸ்லீப்பர் செல்ல வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க. இந்த அதர்மம் அப்படின்னு ஒரு யூடியூப், அதாவது வலை ஒளி அப்படித்தானே சொல்லுவீங்க, அப்படியே வச்சுக்கோ. இதுக்கு கண்டென்ட் தர்றதுக்கு வேண்டி, இந்த யூடியூப்பை டெவலப் பண்றதுக்கு வேண்டி ஒருத்தன் போய் கட்சி ஆரம்பிச்சு அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி விட்டுட்டு இருக்கிறான். ஏன்டா ஒரு யூடியூபுக்கு கண்டென்ட் கிரியேட் பண்ணி தரவெல்லாம் தமிழ் தேசிய தலைவராடா? இருந்தாலும் தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை ஒண்ணு இருக்கு. நீ அதர்மத்துக்கு தான் ஆடியோ தர, அந்த வேலை எங்களுக்கும் கிடைக்குது. இத தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அதர்மத்துக்கு அனுப்பும் ஆடியோக்கள் அந்த வேயில் சில யூடியூப்களுக்கும் பொசியுமாம், வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் எது நெல்லுக்கு இறைத்த நீர். இந்த விளக்கமெல்லாம் புரியாத இந்த விளக்கென்னைங்க, இந்த தற்குறிக எங்க மூஞ்சியில கரிய பூசிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு திரியிறாங்க. தற்குறிகளே தற்குறிகளே, கடந்த ஒரு வாரமா நடந்த விஷயங்கள் எதுவும் விஜயலட்சுமி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக நடக்கல. அண்ணன் வீட்டிலேயே உட்கார்ந்து கட்டை எடுத்து அருவாளால செதுக்கி செஞ்ச ஆப்பு தான். அதாவது இந்த கேஸ ஸ்குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு வச்ச ஆப்பு இவரே வச்சுக்கிட்ட ஆப்பு. அந்த ஆப்பு கொடுத்த வழியில வந்த கதறல் தான் விரும்பித்தானே வந்து படுத்த, மாசம் மாசம் பணத்தை கொடுத்தேன், சோ குச்சில உட்காந்துட்டு இருந்த பிள்ளையவா தூக்கிட்டு போய் கெடுத்தேன், காலேஜ் படிக்கிற பிள்ளையவா கூட்டிட்டு போய் கெடுத்தேன், இப்படி எல்லாத்தையும் தேன் தேன் தேன்னு தேவையில்லாம பேசி இன்னைக்கு அவரே எல்லாத்தையும் சம்மதம் மூடிட்டாரு. விஜயலட்சுமி சொன்ன எல்லா கம்ப்ளைண்ட்டும் உண்மை. அத நுணல் தன் வாயாலேயே சொல்லுச்சு. நம்ம வடிவேல் பாஷையில சொல்லணும்னா, அப்ப நாங்க மட்டும் யாரு யாரு பாளையங்கோட்டை ஜெயில தாண்டா படுத்து கிடந்தோம், வேலூர் ஜெயிலுக்கு வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டுருக்கிறதே நாங்க தானே. ஏ பல ஜெயில தாண்டா என் வாழ்க்கையே பாடமா இருக்கு. லட்சுமி கிட்ட பேசுறியா? விஜயலட்சுமி கிட்ட. மண்ட பத்திரம் அந்த ரேஞ்சுக்கு எல்லாத்தையும் இறங்கி ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துட்டார். இதுல ஒருபடி மேல போய் வச்சிருக்கிறது ஆப்புன்னு புரிஞ்சுக்காம மேல இருந்து குதிச்சு உட்கார்ந்துட்டாரு. ஃபுல்லா போய் மேல வந்துட்டு, அப்படி மேல வந்ததுல பேசுனதுதான் பெண்களை பத்தி இழிவா. ஏன் பேசுற, எதுக்கு பேசுற, எங்க பேசுற, யார்கிட்ட பேசுற அப்படின்னு எதையும் யோசிக்க விடாம மூளை செதறிடுச்சு. இப்படி செதறி போன மூளையெல்லாம் எடுத்து ஒட்ட வைக்கிறதுக்காக தான் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து எங்க மூஞ்சியில கரிய பூசி வச்சிருக்காங்க. எல்லாரும் போய் அவன் வீட்டுல இருக்கிற கண்ணாடியை பார்த்துட்டு அப்படின்னு பொழிச்சுன்னு துப்பிட்டு மானத்துக்கு எடுத்து போட்டியடா பரதேஸ் நாயே, ஏண்டா யாரா கேட்டா உன்ட்ட உண்மையை சொல்ல சொல்லி, இப்படி சொன்னதெல்லாம் உண்மைன்னு நாங்களும் சொல்ல முடியாம இந்த பொய்யுக்கெல்லாம் நாங்க முட்டு கொடுக்கறது எப்படின்னு தெரியாம எங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசிட்டேடா அறிவு கிட்ட நாயே அப்படின்னு உங்களையும் திட்டிக்கங்க, உங்க நொன்னனையும் திட்டிக்கங்க. விஜயலட்சுமி விரைவில் சிறைக்கு செல்வார். தம்பி சொல்லாதீங்க, செய்யுங்க. விஜயலட்சுமியோட எபிசோடு முடிஞ்ச உடனே நீங்க ஆரம்பிக்கிற எபிசோடு தான் இது. விஜயலட்சுமி மேல் வழக்கு கொடுக்க போகிறோம். 15 இயர்ஸா கொடுக்காதது இப்ப கொடுக்க போறீங்களா? பாப்போம், வெயிட் பண்ணுவோம். புன்னகையோட நான் வெயிட் பண்றேன், நீங்களும் புன்னகையோடயே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.